Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க, இன்றைக்கி எள் வந்துட்டு நான் வாங்கி செக்காடி இருக்கேன். இது வந்துட்டு எப்படி ஆடணுன்ட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. எள் வந்து நம்ம வாங்கிட்டு செக்காடினா லாபமா, அப்படி இல்லாட்டி எண்ணெயை வாங்கினா லாபமான்ட்டு வீடியோவுக்கு கடைசியில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். வாங்க, இது எப்படி கா செக் ஆடிட்டு வந்தேன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து பத்து கிலோ எள் வாங்கிட்டு இதை நல்லா எங்கள் பாட்டி வந்து இந்த மாதிரி அதில் இருக்கிற டஸ்ட் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணியாச்சு. ஒரு மூணு டைம் நல்லா எள்ளு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லை, வாஷ் பண்ணால் மட்டும் போதும். வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெயிலில் நல்லா காய வச்சுக்கணும். நல்லா காய வச்சுட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா வெயிலில் கையால் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நல்லா காய வைக்கணும். எள் வந்து நல்லாவே ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் நல்லா காஞ்சதும் இதை நான் செக்காடுறதுக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக காஞ்சிருக்கு. ஒரு நாள் ஃபுல்லாக வெயில் நல்ல வெயிலில் காஞ்சாலே போதும், நிறைய நாள் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து வெல்லம் சேர்த்து அரைக்கணும். எள்ளு அரைக்கும் போது எப்பயுமே இதுக்கு வந்து என்ன கால்குலேஷன்னா பத்து கிலோ எள்ளுக்கு ஒரு கிலோ வெல்லம் போட்டுக்கணும். நீங்கள் இருபது கிலோ எடுக்கிறீங்கன்னா ரெண்டு கிலோ வெல்லம், முப்பது கிலோ எள் எடுக்கிறீங்கன்னா மூணு கிலோ வெல்லம், அந்த மாதிரி சேர்த்துக்கணும். நான் வந்து பத்து கிலோ வெல்லம் எடுக்கிறதால ஒரு கிலோ வெல்லம் மட்டும் எடுத்துக்கிறேன். இது ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆனால் இதுலேருந்து நான் ஒரு கிலோ வெல்லம் மட்டும்தான் சேர்த்து செக்காடணும். கண்டிப்பாக வெல்லம் சேர்க்கணும், சேர்க்காம செக்கு ஆடவே கூடாது. இப்போ வந்து கோணியில் போட்டு கட்டி செக்கு ஆடிட்டு வந்தாச்சு. எண்ணெய் வந்து அஞ்சரை லிட்ரு கிடச்சிருக்கு. வெல்லம் சேர்த்து செக்காடும்போது எண்ணெய் வந்துட்டு ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும், அதனால தான். இப்போ வாங்க இந்த கால்குலேஷன் பார்க்கலாம். எள்ளு வந்து ஒரு கிலோ நூற்றி பத்து ரூபான்ட்டு வாங்கினோம் நாங்கள். பத்து கிலோ எள்ளு வந்து ஆயிரத்தி நூறுரூபா ஆகுது. வெல்லம் வந்துட்டு ஒரு கிலோ எழுபது ரூபான்னு வாங்கினோம். இது செக்கு ஆடுறதுக்கு வந்து சார்ஜ் வந்து நூறுரூபா வாங்கினாங்க. ஆனால் நீங்கள் இந்த புண்ணாக்கு வந்துட்டு தேவையில்லைன்னா அங்கேயே கொடுத்துட்டு கூட காசு வாங்கிக்கலாம். எங்களுக்கு வந்து வீட்டில் மாடு இருக்கிறதால நாங்கள் புண்ணாக்கு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது எல்லாமே மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபா ஆச்சு. நம்ம இதெல்லாம் வாங்கி செக் ஆடினதுக்கு ஆயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபா ஆச்சு. எண்ணெய் வந்துட்டு ஒரு லிட்ரு கேட்டோம், முந்நூற்றி அறுபது ரூபா சொன்னாங்க. அஞ்சரை லிட்ரு ஆச்சு எனக்கு செக் ஆடும்போது. அது முந்நூற்றி அறுபது ரூபான்னு போட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா வருது.
பாருங்கள், நமக்கு எது லாபமாக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது. செக்கு ஆடினது வந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபாய் இருக்குது. ஆனால் எண்ணெயாக வாங்கினோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் ஆகுது. நமக்கு எழுநூற்றி பத்து ரூபாய் லாபம் கிடைக்குது. புண்ணாக்கு வந்துட்டு உங்களுக்கு வேணும்னா எடுத்துகிட்டு வரலாம், வேணான்னா அங்கேயே கடையிலே கொடுத்தா அவங்க வாங்கிப்பாங்க. ஒரு கே ஒரு கிலோ எவ்வளோன்னு கேட்டு அங்கேயே கொடுத்துட்டு வந்துடலாம். நம்மளே இந்த மாதிரி செக் ஆடினோம்னா நமக்கு எண்ணெய் சுத்தமாக இருக்குன்ற ஒரு திருப்தி இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செக் ஆடி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.